என்ன செய்தாலும் ஏசப்பா இதுல சந்தோஷப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு செயல்பட வேண்டும். ஏசப்பாவுக்கு மகிமை உண்டாகாத, ஏசப்பாவுக்கு பிடிக்காத எந்த காரியமா இருந்தாலும் அது எனக்கு வேணாம். பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி. பிரியமானவர்களே, நம்மளால் தேவன் மகிமைப்பட வேண்டும். நம்முடைய பேச்சு, கிரியைகள், பார்வைகள், கேள்விகள் இவைகள் அனைத்திலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மகிமை அடைய வேண்டும். பாத்தியா, என் பிள்ளை எனக்காக நிற்கிறது, என் நாமத்தின் மகிமைக்காக நிற்கிறது என்று சொல்லி அவரால், இயேசு கிறிஸ்துவினால் ஒரு நற்சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு இன்றைக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமம் நம் மூலமாக எப்படி மகிமைப்படும் அல்லது எப்படி அவரை மகிமைப்படுத்தலாம் என்று சொல்லி யோசித்து ஒவ்வொரு கிரியைகளிலும் அவரை முன்னிறுத்தி மகிமைப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுப்போமே ஆனால் ஏசப்பாவும் நம்மை மகிமைப்படுத்துவார். அவரை நம்ம மகிமைப்படுத்தினா அவர் நம்மை மகிமைப்படுத்துவார். இன்றைக்கு தேவ மகிமை உங்கள் மேல் கடந்து வருவதாக. God bless you.